உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 26/11/2025, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள் புதன்கிழமை. வடக்கு சூலம், வளர்பிறை காலம், சஷ்டி திதி இன்று. திருவோண நட்சத்திரம் முழுவதும். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று சந்திராசிரமம், திருவாதிரை, புனர்பூசம், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்றைய ராசிபலன்: மேச ராசி துணிவு, ரிஷப ராசி செலவு, மிதுன ராசி இன்பம், கடகராசி லாபம், சிம்ம ராசி யோகம், கன்னி ராசி துன்பம், துலாம் ராசி உற்சாகம், விருச்சக ராசி பொறுமை, தனுசு ராசி பிரயாணம், மகர ராசி சாந்தம், கும்பராசி வெற்றி, மீனராசி உயர்வு. இன்று திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் சந்திராசிரமம் மிதுன ராசி நேயர்களுக்கு விநாயகர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. மக்கள் ஜோதிடர் முருகன். ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் 9786788988.